ஒரு கணம் யோசியுங்கள். உங்கள் பிஸியான வேலை நாளின் நடுவே வெறும் 5 நிமிடங்கள் ஒதுக்குவதன் மூலம் சுவனத்தில் உங்களுக்காக ஒரு அரண்மனையை இலவசமாகப் பெற முடியும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? நீங்கள் அவசர அவசரமாகத் தொழும் அந்த லுஹர் தொழுகை ஒரு கடமை மட்டுமல்ல, அது உங்கள் பாவங்களையெல்லாம் அழித்து உங்களை சொர்க்கத்தின் VIP லிஸ்டில் சேர்க்கும் ஒரு சீக்ரெட் கோட். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த ரகசியத்தை அறிந்திருக்கிறோம்? வேலை, பிசினஸ், படிப்பு டென்ஷனில் இந்த தொழுகையின் உண்மையான பவரை உணராமலேயே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லப்போகும் விஷயங்களுக்குப் பிறகு லுஹர் தொழுகையை நீங்கள் பார்க்கும் விதமே 100% மாறிவிடும். இது என் கேரண்டி. வாருங்கள், லுஹர் தொழுகையில் மறைந்திருக்கும் அந்த 3 பிரமிக்க வைக்கும் ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். லுஹர் தொழுகை என்பது உங்கள் ஆன்மாவுக்கான ஒரு மதிய நேர பவர் அப். அந்த நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுக்கும் சில நிமிடங்கள் உங்களுக்கு மலை போன்ற நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. இப்பொழுது அந்த 3 மெகா பரிசுகளைப் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம் கண்கள், நாவு, காதுகள் வழியாக சின்ன சின்ன பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றை எப்படி அழிப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூப்பர் லைஃப் ஹேக் கற்றுத் தருகிறார்கள். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் நீங்கள் தினமும் 5 முறை குளித்தால் உங்கள் மேல் ஏதாவது அழுக்கு இருக்குமா என்று கேட்டார்கள். எந்த அழுக்கும் இருக்காது என்று தோழர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் ஐவேளை தொழுகை. இதன் மூலம் அல்லாஹ் பாவங்களை டோட்டலாக அழிக்கிறான். புகாரி, முஸ்லிம். ஒவ்வொரு தொழுகையும் ஒரு ரீசெட் பட்டன். குறிப்பாக காலையிலிருந்து மதியம் வரை நீங்கள் செய்த சிறு தவறுகளை லுஹர் தொழுகை மொத்தமாக வாஷ் அவுட் செய்துவிடுகிறது. இது பாவங்களைக் கழுவும் ஒரு பரிசுத்த நதி. சொர்க்கத்துல உங்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான பிரைவேட் மாளிகையை கட்டிக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் நீங்க தினமும் செய்யற ஒரு சின்ன விஷயத்துக்காக. நான் சும்மா சொல்லல, இது 100% உண்மையான கேரண்டி. இந்த உலகத்துல 30 வருஷம் பணம் சேர்த்து ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. ஆனா நான் சொல்ற இந்த மாளிகை தங்கம், வைரம், முத்துக்களாலானது. கற்பனைக்கே எட்டாத ஒரு அரண்மனை. அந்த அரண்மனைக்கான சாவியை எப்படி வாங்குறதுன்னு தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இதுக்கு கேரண்டி கொடுத்தது யாரு தெரியுமா? நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல ஒரு வீடு கட்டுறது எவ்வளவு பெரிய தலைவலி. சரியான இடம் பார்க்கிறது, பணம் சேர்க்கிறது, பிளான் போடுறது, பொருட்கள் வாங்குறது, வேலை ஆட்களை மேனேஜ் பண்றதுன்னு அதுக்கு பின்னால எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு டென்ஷன் இருக்கு.
இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கட்டி முடிச்சாலும் நாளைக்கே அந்த வீடு நமக்கானதா இருக்குமான்னு எந்த நிச்சயமும் இல்லை. ஒரு புயல், ஒரு வெள்ளம், இல்ல காலம் போற போக்குல அது அழிஞ்சு போகலாம். எல்லாத்துக்கும் மேல நம்ம ஆயுள் முடிஞ்சதும் அந்த வீட்டை விட்டுட்டு நாம போயே ஆகணும். நாம ஆசை ஆசையா கட்டுன வீட்ல நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனா நாம அதை கூட எடுத்துட்டு போக முடியாது. திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே தவிர வேறில்லை. நிச்சயமாக மறுமை வீடுதான் நிரந்தரமான வாழ்க்கை. இதை அவர்கள் அறிய வேண்டாமா? அல் குரான். இந்த ஒரு வசனம் போதும் இந்த உலக வாழ்க்கையோட மதிப்பையும் மறுமையோட முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்க. அப்போ நம்மளோட உண்மையான நிரந்தரமான வீடு எங்க இருக்கு? அதுதான் அல்லாஹ் நமக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிற சொர்க்கம். அங்க இருக்கிற வீடுகள் எப்படி இருக்கும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறை நம்பிக்கையாளருக்குச் சொர்க்கத்தில் ஒரு கூடாரம் உண்டு. அது உள்பகுதி துளையிடப்பட்ட ஒரே முத்தாலானது. அதன் உயரம் மட்டுமே 60 மைல்கள். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு முத்தால 60 மைல் உயரத்துக்கு ஒரு மாளிகை. அதுக்கு கீழே ஆறுகள் ஓடும். அங்க இருக்கிற சந்தோஷத்தை எந்த கண்ணும் பார்த்ததில்லை, எந்த காதும் கேட்டதில்லை, எந்த மனுஷனோட மனசுல அது கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க முடியாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மெகா பரிசை ரொம்ப சிம்பிளா அடையிறதுக்கான சீக்ரெட் கோட் தான் இந்த வீடியோ. ஓகே, சொர்க்கத்துல அந்த பிரம்மாண்டமான மாளிகையை அன்லாக் பண்ற அந்த சீக்ரெட் என்ன? நீங்க ரெடியா? அது வேற ஒண்ணுமே இல்ல, நாம தினமும் ஐவேளை தொழுகிற கடமையான தொழுகைகளோட சேர்த்து உபரியா தொழுகிற 12 ரகத் சுன்னத் தொழுகைகள்தான். ஆமா, நீங்க கேட்டது சரிதான், ஜஸ்ட் 12 ரக்கள். இதை நீங்க செஞ்சா அல்லாஹ் உங்களுக்காக சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுறான். இது ஏதோ நாமளா கற்பனை செஞ்சு சொல்ற வார்த்தை இல்லை. இது அல்லாஹ்வோட தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கொடுத்த வாக்குறுதி. உறுதியான ஆதாரம் இருக்கிற நபிமொழி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், ஒரு முஸ்லிமான அடியார் ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகைகள் தவிர அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். இந்த நபிமொழியை கேட்டதிலிருந்து தன் வாழ்க்கையோட கடைசி நாள் வரைக்கும் அந்த 12 ரகத்களை அவங்க ஒரு நாள் கூட விட்டதே இல்லைன்னு உம்மு ஹபீபா அவங்க சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட துணைவியாரே இந்த நல்ல செய்தியை கேட்டதும் எவ்வளவு ஆர்வமா உறுதியா அதை பிடிச்சுக்கிட்டாங்கன்னா நாம எவ்வளவு கவனமா இத கடைபிடிக்கணும். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ங்கிற ஆதாரபூர்வமான நபிமொழி தொகுப்புல தெளிவா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதனால இதுல சந்தேகப்பட கொஞ்சம் கூட இடமில்லை. இது அல்லாஹ்வோட தூதரோட நேரடியான வாக்குறுதி. மறுமையில அல்லாஹ் ஒருத்தருக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு சொர்க்கம். அந்த சொர்க்கத்திலேயே நமக்காக ஒரு ஸ்பெஷல் மாளிகை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அது மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு போனஸும் இருக்கு. இந்த உபரியான தொழுகைகள் மறுமையில நமக்கு மாளிகை தர்றதோட, நாம தொழுகிற கடமையான தொழுகைகள்ல ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தா அதையும் சரி செய்ய உதவுது. மறுமை நாள்ல ஒரு அடியான்கிட்ட முதல்ல தொழுகைய பத்தி தான் கணக்கு கேட்கப்படும். அப்போ அவரோட கடமையான தொழுகையில குறை இருந்தா, என் அடியானுக்கு உபரியான தொழுகைகள் இருக்கான்னு பாருங்கன்னு அல்லாஹ் வானவர்களிடம் சொல்வான். அவர்கிட்ட உபரியான தொழுகைகள் இருந்தா அதை வெச்சு அவரோட கடமையான தொழுகையோட குறைகள் சரி செய்யப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. Subhanallah. பாருங்க, இந்த சுன்னத்தான தொழுகைகள் நமக்கு ரெண்டு விதமான பலன்களை தருது. ஒன்னு, நம்ம ஃபர்லான தொழுகைகளோட குறைகளை சரி பண்ணுது. இன்னொன்னு, சொர்க்கத்துல நமக்காக ஒரு அழகான மாளிகையை உருவாக்குது. உங்க உடம்புல மொத்தம் 360 மூட்டுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனால் islam என்ன சொல்லுதுன்னா, ஆரோக்கியமாக வேலை செய்யும் இந்த ஒவ்வொரு மூட்டுக்காகவும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு தர்மம் செய்ய வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 360 தர்மம் நம்மால் முடியுமா? நம்முடைய அன்றாட வேலைகளுக்கு நடுவில் இது எப்படிங்க சாத்தியம்? இந்த எண்ணத்தை கேட்டாலே மலைப்பாக இருக்கிறது அல்லவா? ஆனால் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் இந்த 360 தர்மங்களின் முழு நன்மையையும் மிக எளிமையாகப் பெற ஒரு வழி இருக்கிறது. பொதுவாக தர்மம், சதகா என்று சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? காசு, பணம் கொடுப்பதுதானே. ஆனால் இஸ்லாத்தில் தர்மத்தின் அர்த்தம் ரொம்ப பெரியது. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு Subhanallah, ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு அல்லாஹூ அக்பர் எல்லாமே தர்மம்தான். ஒருவருக்கு நன்மையைச் சொல்வது, தீமையிலிருந்து தடுப்பது, ஏன் வழியில் கிடக்கும் ஒரு கல்லை எடுத்து போடுவது கூட தர்மம்தான். இப்படி பல வழிகள் இருந்தாலும் தினமும் 360 தர்மத்தையும் கணக்கு வைத்து செய்வது என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய சவால்தான். நபித்தோழர்களே ஒருமுறை கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தினமும் 360 தர்மங்கள் செய்ய எங்களால் எப்படி முடியும் என்று. அவர்கள் கேட்ட அந்த கேள்வி இன்று நம் ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கும் கேள்விதானே.
இதற்கு நம் கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஒரு அழகான தீர்வை காட்டினார்கள் தெரியுமா? நபித்தோழர்களின் அந்த கவலையை புரிந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக அழகான எளிமையான ஒரு வழியைச் சொன்னார்கள். அவர்கள் கூறினார்கள், பள்ளிவாசலில் உள்ள எச்சிலைக் கண்டால் அதை அகற்றுவதும் பாதையில் கிடக்கும் தொல்லை தரும் பொருளை அகற்றுவதும் தர்மமாகும். ஒருவேளை இதையெல்லாம் செய்யக்கூட உனக்கு சக்தி இல்லை என்றால் முற்பகல் நேரத்தில் நீ தொழும் 2 ரகத்கள் தொழுகை அந்த 360 தர்மங்களுக்கும் ஈடாகிவிடும். அல்லாஹு அக்பர்! யோசித்துப் பாருங்கள், எவ்வளவு பெரிய நன்மை, எவ்வளவு எளிமையான ஒரு வணக்கம். நம் 360 மூட்டுகளுக்காக நாம் செய்ய வேண்டிய மொத்த தர்மத்தின் நன்மையையும் வெறும் 2 ரகத்தில் அல்லாஹ் நமக்குத் தருகிறான். அந்த தொழுகையின் பெயர்தான் சலாத்துல் துஹா, அதாவது முற்பகல் தொழுகை. அப்படியானால் என்ன இந்த சலாத்துல் துஹா தொழுகை? இது ஒரு சுன்னத்தான, அதாவது கூடுதலான ஒரு வணக்கம். இதன் நேரம் எப்போது என்றால், சூரியன் உதித்து சுமார் 20 நிமிடங்கள் கழித்ததிலிருந்து நடு உச்சிக்கு வருவதற்குச் சற்று முன்பு வரை. இந்த நேரத்தில் தொழுவதுதான் சலாத்துல் துஹா தொழுகை. குறைந்தது 2 ரகத்களிலிருந்து இதைத் தொடங்கலாம். அன்னை ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயங்களில் 4 ரக்கத்கள் தொழுதுள்ளார்கள், சில சமயங்களில் அல்லாஹ் நாடிய அளவுக்கு அதிகரித்தும் தொழுதுள்ளார்கள் என்று. ஆனால் இதிலுள்ள சிறப்பே என்னவென்றால், அந்த 360 தர்மங்களின் மகத்தான நன்மையை பெறுவதற்கு வெறும் இரண்டே இரண்டு ரகத்கள் தொழுதாலே போதும். கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். அல்லாஹ் நம் மீது ஒரு பொறுப்பை கொடுக்கிறான். ஆனால் அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு மிக மிகச் சுலபமான ஒரு வழியையும் அவனே காட்டுகிறான். 360 மூட்டுகளையும் குறையில்லாமல் படைத்தது அவன். அது ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லச் சொல்வதும் அவன். அந்த நன்றியை எப்படி மிக எளிதாகச் செலுத்தலாம் என்று கற்றுத் தந்ததும் அவனே. இதுதான் இஸ்லாத்தின் அழகு. இதுதான் அல்லாஹ்வின் அளவிட முடியாத கருணை. பரபரப்பான இந்த காலைப் பொழுதில் நம் உலக வேலைகளுக்கு நடுவே சில நிமிடங்கள் ஒதுக்கி இறைவனுக்காக நிற்கும்போது கிடைக்கும் அந்த மன அமைதிக்கு விலை ஏது? அது ஒரு தனித்துவமான அனுபவம். சரி, இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிற இந்த எளிய வணக்கத்தை இனிமேல் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்வோமா? இன்ஷா அல்லாஹ் நாளையே இந்த 2 ரகத்களை தோழ முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து செய்தால் அதுவே உங்களுக்கு பழகிவிடும். உங்கள் வாழ்வில் அது நிச்சயம் பெரும் பரக்கத்தையும் மன நிம்மதியையும் கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிருங்கள்.